கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த காணொலி மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யார் பெரியவன் என்கிற தலைப்பின் கீழே உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். வேதம் சொல்கிறது மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனம் வாசிக்கிறவர்களே, சிறு பிள்ளைகள் போல் மாறுகிறவர்களே பரலோக ராஜ்யத்தில் பெரியவர்களாக இருப்பார்கள் சொல்லி, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சிறு பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள்? சிறு பிள்ளைகள் குறித்து ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். சிறு பிள்ளைகள் கள்ளம் கபடு இல்லாமல் இருப்பார்கள். சிறு பிள்ளைகள் ஒற்றுமையாக இருப்பார்கள். சிறு பிள்ளைகள் எளிமையாக இருப்பார்கள். சிறு பிள்ளைகள் எப்பொழுதுமே சொல்லுகிற அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிவார்கள். சிறு பிள்ளைகள் எதையும் நம்புவார்கள். நாம் சொல்லுகிற எது சொன்னாலும் அவங்க அப்படியே நம்புகிறவர்களாய் காணப்படுவார்கள். சிறு பிள்ளைகள் எவ்வளோ தன்னுடைய தகப்பன் தாய் அவர்களை அடிக்கும்பொழுது, அவங்க அவங்களை திட்டும்பொழுது, அவங்க சிறு பிள்ளைங்க பார்த்தீங்கன்னு சொன்னா உடனே அதை மறந்துடுவாங்க, மன்னிச்சிடுவாங்க. அப்பா அடிச்சிட்டாங்க, அவங்க கூட பேசவே கூடாது அப்படின்னு இருக்க மாட்டாங்க. உடனேவே அவங்க மன்னித்து அப்பான்னு சொல்லி பேசுகிற அந்த குணாதிசயம் அவங்களுக்கு உண்டு. அவங்களுக்குள்ள மன்னிக்கிற குணமும் மறக்கிற குணமும் உண்டாயிருக்கும். அது மாத்திரமல்ல, சிறு பிள்ளைகள் ஆர்வமுடன் நாம் சொல்லுகிறவற்றை கேட்பார்கள். சிறு பிள்ளைகள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். சிறு பிள்ளைகள் வேண்டியதை அழுது பெற்றுக்கொள்வார்கள், அல்லது பெற்றுக்கொள்கிற வரைக்கும் அவங்க விட மாட்டார்கள். சிறு பிள்ளைகள் பார்ப்பதை பெற்றுக்கொள்வேன் என்று விசுவாசிப்பார்கள். மாத்திரமல்லாம சிறு பிள்ளைகள் எதையும் நினைத்து வருந்த மாட்டார்கள். அவங்களுக்குள்ள டிப்ரெஷன் கிடையாது, அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அவங்க நடக்க போற இது எப்படி நடக்க போறதுன்னு சொல்லி எதை குறிச்சும் நினைச்சு அவங்க வருத்தப்படுகிறவர்கள் அல்ல. சிறு பிள்ளைகள் உண்மையாக அன்பு கூறுகிறவர்கள். உண்மையாக அது மாத்திரமல்ல, அந்த சிறு பிள்ளைகள் தாழ்மையாக இருப்பார்கள். அந்த சிறு பிள்ளைகள் தவறு செய்ய பயப்படுவார்கள். இந்த சிறு பிள்ளைகள் அவர்கள் எண்ணமெல்லாம் தாய் தந்தை தன் பெற்றோரை எவரிடமும் விட்டு கொடுக்காத பிள்ளைகள். அவங்களுடைய பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுக்கு அவங்க அப்பா அம்மா தான் ஹீரோ. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சக நண்பர்கள்ட்ட தன்னுடைய தாய் தகப்பனை எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை அந்த அப்பா அம்மா ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, படிப்பு இல்லை, ஞானம் இல்லை, பேச தெரியல, எந்த ஒரு வேலைக்கும் போக பிரயோஜனம் இல்லைன்னா கூட அவருடைய பிள்ளைகள் அந்த தாய் தகப்பனை ஒரு நாளும் ஒரு நண்பர்களுக்கு முன்பாகவும் விட்டு கொடுப்பதில்லை. என்னுடைய தகப்பன் யார் தெரியுமான்னு சொல்லி அவங்க பெருமையாக பேசுகிற ஒரு குணாதிசயமுடைய பிள்ளைகள். நம்முடைய வாழ்க்கை கூட நாம் கூட சிறு பிள்ளை போல மாற வேண்டும். நம்முடைய அப்பா ஆண்டவர் இயேசுவுக்கு நாம் எப்பொழுதுமே கீழ்ப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும், அன்புகளாய் காணப்பட வேண்டும், அவர்களை விட்டு கொடுக்காதவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த வார்த்தை மூலமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.